நம்மள நிறைய பேருக்கு இந்தியாவில் இருக்கிற கேரளாக்கு போகணுமென்று ஆசை இருக்கும். உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும் இலங்கையிலே கேரளா மாதிரி வைப் தரக்கூடிய அழகான இடங்கள் நிறைய இருக்குண்டு? சலசலண்டு தண்ணி ஓடுற வாய்க்கால், கண்ணு கட்டின தூரத்துக்கு பச்சை பசலுண்டு வயல்வெளி, ஆடு மாடு, அழகான சன்செட் என்று சொல்லி இயற்கை வளங்கள் செழிச்சு நிற்கிற ஒரு இடத்துல சுட சுட பின்னர டைம்ல ஒரு காவாச்சாய், அந்த நீரோடையையும் சன்செட்டையும் பார்த்து கொண்டு குடிச்சா எப்படி இருக்கும்? சொர்க்கம் டீ இல்லைன்னு தானே சொல்ல தோணும். உண்மையாவே அப்படித்தான் இருந்துச்சு. அட்டப்பளத்துல இப்படி ஒரு அழகான ஆம்பியன்ஸ்ல காவாச்சாய் அவங்கட ரெண்டாவது புது பிரான்ச்சை எதிர்வரும் டிசம்பர் பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வெகு விமர்சையா ஓபன் பண்ண போறாங்க. ஓப்பனிங் ஆஃபரா ஃபர்ஸ்டா வார இருநூறு பேருக்கு காவாச்சாய பை ஒன் கெட் ஒன் ஆஃபரும் கொடுக்காங்களாம். எனக்கு தெரிஞ்சு இந்த ஊர்ல இவங்கட ஃபர்ஸ்ட் பிரான்ச் இருக்கு. இந்த ஊர்லயே ஒன் ஆஃப் the best காவாச்சாயண்டா இவங்கட தான் சொல்லணும். இவங்கட காவாச்சாய குடிச்சாலே மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சி வரும். ஒர்க் டயர்ட் எல்லாம் இருந்தா எங்க பறக்குமெண்டே தெரியா, பொடி அவ்வளவு காம் அண்ட் ஃப்ரெஷ்ஷா ஃபீல் ஆகும். இப்ப அவங்கட செகண்ட் பிரான்ச்சை அட்டப்பளத்துல ஸ்டார்ட் பண்றாங்க. இவங்கட காவாச்சாயை பத்தி சொல்லி ஆகணும். அளவான சீனி, அளவான மசாலா எல்லாம் போட்டு சுட சுட தருவாங்க. சீனி, பால், மசாலா எல்லாம் பேலன்ஸ்டா பெர்ஃபெக்டா இருக்கும். அதை அந்த அழகான ஆம்பியன்ஸ்ல குடிக்கிற ஃபீலே தனி என்று தான் சொல்லணும். ஸோ இந்த ஓப்பனிங் ஆஃபரை மிஸ் பண்ணாம இந்த அழகான ஆம்பியன்ஸ்ல உங்களோட மனசுக்கு பிடிச்ச ஒரு ஆளை கூட்டி போய் பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்ல ஒரு காவாச்சாய் அடிங்க. இவங்கட லொக்கேஷன் பாத்தீங்கன்னு சொன்னா அட்டப்பளத்துல ஃபேமஸான குட்டி பாலத்துக்கு பக்கத்துலயே அழகான ஹட்டெல்லாம் அடிச்சு லைட்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. ஸோ கம்மிங் ஃப்ரைடே மிஸ் பண்ணாம இவங்கட ஓப்பனிங்க்கு போய் பை ஒன் கெட் ஒன் ஆஃபரை என்ஜாய் பண்ணுங்க.